அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில தனுசு ராசிக்கு யாருடன் சேரக்கூடாது என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த தலைப்புல பார்க்கிறது முழுக்க முழுக்க திருமண பந்தத்தில் யாருடன் இணையக்கூடாது, யாருடன் சேராமல் இருந்தால் நல்லது, நிம்மதியாக இருப்போம், யாருடன் சேர்ந்து கூட்டு தொழில் செய்யாமல் இருந்தால் நல்லது, நிம்மதியாக இருப்போம், நஷ்டத்தை தவிர்ப்போம் என்பதை பற்றி முழுக்க முழுக்க இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த தனுசு ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் பாவகம், பாக்கியஸ்தானம். இந்த வீட்டின் அதிபதி குரு பகவான். இந்த தனுசு ராசியில மூலம் நட்சத்திரம் 4 பாதங்கள், பூராடம் நட்சத்திரம் 4 பாதங்கள், உத்திராடம் நட்சத்திரம் 1 பாதம் இருக்கும். இப்போ இந்த தனுசு ராசியை பத்தி சொல்லணும்னாக்க ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டானவங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. எல்லா சப்ஜெக்ட்லயுமே அதை பத்தி ஏதாவது ஒரு டீடைல்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. முன்கோபம் இருக்கும். அதே போல வெளிப்படையானவர்களாகவும் இருப்பாங்க. மத நம்பிக்கைகளில் ஆர்வமுடையவர்களாகவும் இருப்பாங்க. இவங்க கிட்ட பொய் சொன்னா பிடிக்காது. உண்மையை சொல்லிட்டாக அதை ஏத்துக்கிட்டு அதற்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க, அதை மன்னிச்சிருவாங்க. ஆனா பொய் சொல்லிட்டு தப்பிக்கலான்னு பார்த்தா அவங்களோட உறவை துண்டிச்சிருவாங்க. அதே போல தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் ஆன்மீக விஷயத்துல அதிக ஈடுபாடு கொண்டவர்கள். மேலும் கொஞ்சம் ஈகோ இருக்கும். தானா போய் வாலண்டரி யாருக்கிட்டையும் போய் பேச மாட்டாங்க. ஆனா பேசிட்டாங்கன்னா ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நல்ல பழக்க வழக்கம் ஏற்படும், நல்ல நட்பு மெயின்டைன் பண்ணக்கூடியவர்கள் தான். இவங்களை பொறுத்தவரையிலும் பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா ஒரு முதல் பிள்ளையால ஏதோ ஒரு வகையில மன வருத்தத்தோடயே இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள் இவங்களுக்கு இருக்கும். பாத்தீங்கன்னாக்க தனுசு ராசியில மூல நட்சத்திரம் இருக்கு. இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்க சீக்கிரமா மேரேஜ் ஆகிறதுல, பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே சீக்கிரமா மேரேஜ் ஆகிறதுல. இந்த சூழ்நிலையில ஏகப்பட்ட கண்டிஷன், இந்தந்த ராசிகள்லாம் நம்ம சேர்க்கக்கூடாது, இந்தந்த ராசிகள்லாம் தவிர்க்கணும்னு சொன்னாங்க எப்படிதான் மேரேஜ் ஆகிறது அப்படின்ற கேள்வி உங்க மனசுல இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா ஏதோ ஒண்ணு மேரேஜ் ஆனா போதும்னு நிறைய பேர் போராடும் போது அதுல நம்ம கண்டிஷன் போட்டா எங்க ஆகும், ஆகாது இல்லையா? அந்த வகையில உங்களுக்கு இந்த சில கேள்விகள் மனசுல இருக்கும். ஆனாலும் தவறான மனிதர்களோட தொடர்பில் இருப்பதை விட தனியாக இருப்பதே மேல். இப்போ பாத்தீங்கன்னாக்க சேரக்கூடாதவங்களோட சேர்ந்து வாழலாம்னு நினைச்சு வாழ்க்கையை தொலைத்தவர்கள் நிறைய பேர். அது தனுசு ராசி நண்பர்களுக்கு நிறையவே தெரியும், நாம ஒன்றும் சொல்ல தேவையில்லை. இது 2021ல இருந்து நம்ம நிறைய தனுசு ராசிக்கு யூடியூப்ல வீடியோக்கள் போட்டுட்டு தான் இருக்கிறேன். அதாவது உங்களுக்கு ஏழரை சனி பாதசனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில இருந்து நம்ம வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். திருமண வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதித்தது என்று உங்களுக்கே தெரியும். அதற்கெல்லாம் என்ன காரணம்? சரியான பொருத்தம் இல்லை, சேராதவர்களோடு சேர்ந்து வஞ்சகத்தில் வீழ்ந்து நிம்மதியை தொலைத்து இப்படி வாழ்க்கையை தொலைத்தவர்கள் நிறைய பேர். இதுல நமக்கு குடுப்பனை நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம ஜாதகத்தின்படி குடுப்பனை இருக்கு அப்படின்னாக்க நம்ம பெருசா பொருத்தமே பார்க்கல அப்படின்னா கூட நம்மளை தேடி நல்ல ஒரு வாழ்க்கை துணைவரே வருவார், அல்லது ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வரும், ஒரு நல்ல பிசினஸ் பார்ட்னர் வருவாங்க. ஆனா நமக்கே குடுப்பனை இல்லை, நம்ம அதை செய்யலாம்னு ஆசைப்படும் போது, அதாவது ஒரு பிசினஸ் பண்ணலாம்னு ஆசைப்படுறோம்னா, ஒரு கூட்டு தொழில் செய்யலாம்னு ஆசைப்படுறோம்னாக்க ஏமாத்துற கூட்டாளியோட சேர்ந்து ஏமாந்து போகக்கூடிய சூழ்நிலை வரும். அதே போலதான் வாழ்க்கை துணை வரும். நம்ம ஜாதகத்திலே கலசர தோஷம் இருக்கு, செவ்வாய் தோஷம் இருக்கு, அல்லது தார தோஷம் இருக்குன்னாக்க நம்ம எவ்வளவுதான் வந்து திருமணத்துக்கு பொருத்தம் பார்த்தாலையும் நமக்கு வரக்கூடிய வரனுக்கும் அதே மாதிரிதான் இருக்கும். அதை தவிர்த்துட்டாலையும் கல்யாணம் ஆகாம லேட் ஆகிட்டே இருக்கும். லேட் ஆகிட்டே இருக்கும்போது நம்ம என்ன நினைச்சிருவோம், எதுவுமே பார்க்க வேணாம், கல்யாணம் ஆனா போதும்னு சொல்லிட்டு நம்ம ஏதோ ஒருத்தரை நம்ம பிக்ஸ் பண்ணிடுறோம். அவங்களுக்குமே அந்த தோஷங்கள் இருக்கும், கலசர தோஷம் தார தோஷம் இருக்கும். ரெண்டு பேருக்குமே கலசர தோஷம் தார தோஷம் இருக்கும்போது ஒரு சர்டன் ஸ்டேஜ்ல ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டம், அல்லது அஷ்டமத்து சனி வரக்கூடிய காலகட்டம், அல்லது உங்க ரெண்டு பேருக்குமே தசாபுக்தி அட்டமாதிபதியோட தசாபுக்தி நடக்கக்கூடிய காலகட்டம், ஆறாமதி தசாபுக்தி நடக்கக்கூடிய காலகட்டத்துல பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை அல்லது கருத்து வேறுபாடோடையே வாழக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். இதை பத்தி நம்ம நிறைய சொல்லியிருக்கிறோம். அதற்கு என்னால முடிஞ்ச ஒரு சில டிப்ஸ், அதாவது இப்போ பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் எந்த ராசியோட முதல்ல சேராம இருக்கிறது நல்லது அப்படின்னாக்க கடகம் ராசி தான். இந்த தனுசு என்பது ஒரு நெருப்பு ராசி, நீர் ராசியை விளக்கும். அந்த அடிப்படையில இந்த தனுசு ராசியில பிறந்தவங்க பாத்தீங்கன்னாக்க கடகம் ராசியோடு சேராமல் இருப்பது நல்லது. வாழ்க்கை துணைவராக நீங்க பிக்ஸ் பண்றீங்கன்னாக்க சஷ்டகமாகவும் வரும். ராசி அதிபதி பொருத்தம் இருந்தாலும் ராசி பொருத்தம் வராது. இதுல வந்து நம்ம ஜாதகத்தின்படி, அதாவது உங்க ஜாதகத்தின்படி தோஷங்கள் இருக்குன்னாக்க ஒரு சட்டன் ஸ்டேஜில் பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். இந்த கடகம் என்பது பாத்தீங்கன்னாக்க எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், மனசுல நிறைய வச்சிருப்பாங்க, வெளியில சொல்ல மாட்டாங்க. ஆனா தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க வெளிப்படையானவர்கள், கோபம், டென்ஷன், உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் தான். அதனாலேயே செட் ஆகாது. அதாவது நீர் ராசி நெருப்பு ராசியை விளக்கும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க என்னதான் வந்து ஒரே வீட்டுல அல்லது ஒரே இடத்துல இருந்தா கூட இருவேறு கருத்துக்களோடு இருக்கும்போது என்ன ஆகும், டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒப்பீனியன்லயே நிறைய சண்டை வரும். அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருக்கும் கடகத்தை சேர்க்கும் போது. அதே போல பிசினஸ் பண்ணலாமா இவங்களோட சேர்ந்துனாக்க, இவங்களோட சேர்ந்து கடகம் ராசியோட சேர்ந்து நீங்க பிசினஸ் பண்ணீங்கனாலையும் ஒரு கட்டத்துல நீங்க நஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையோ அல்லது கடன் பட்டு அதை கட்டக்கூடிய சூழ்நிலையோ ஏற்பட்டுடும். அதனால கடகம் ராசியோட சேர்ந்து பிசினஸ் பண்றதையும் தவிர்க்கிறது நல்லது.
இப்போ சப்போஸ் நான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு, என்னுடைய மனைவி அல்லது வாழ்க்கை துணைவர் கணவர் கடகராசி, நான் என்ன செய்யறது அப்படின்னாக்க உங்க ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் தோஷங்கள் இல்லாத பட்சத்துல கருத்து வேறுபாடோடையே வாழ்க்கை போயிட்டு இருக்கும், பிரச்சனை இல்லை. கொஞ்சம் விட்டு கொடுத்து பொறுமையா போனீங்கன்னாக்க பெட்டர். இறை வழிபாட்டை ஃபாலோ பண்ணலாம். குறிப்பா சிவன் வழிபாடு, கிரிவலம் போலாம், திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போலாம். 3 மாசத்துக்கு ஒரு முறை ரெண்டு பேரும் கணவன் மனைவியும் சண்டை போட்டுட்டே இருக்கிறீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கிரிவலம் போங்க, மௌனமா போங்க, மெதுவா போங்க. கண்டிப்பா சிவனையும் அண்ணாமலையாரை தரிசிக்கும் போது உங்களுக்கு நிச்சயமா ஒரு கருத்து வேறுபாடுலாம் குறையும். அப்போ பாத்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்களுக்கு சொல்றேன், ஆகாதவங்களுக்கு சேராம இருக்கிறது நல்லது. என்னுடைய மகள் அல்லது என்னுடைய தந்தை அல்லது என்னுடைய தாய் கடக ராசியா இருக்கிறாங்க, நான் என்ன செய்யறதுன்னா, இது வந்து கர்மா, இது விதி. நமக்கு வந்து தாயையும் தந்தையும் நாம முடிவு பண்றது இல்ல, இறைவன் முடிவு பண்ணி நமக்கு அனுப்பிச்சு வைக்கிறது. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க நம்மளுடைய பிள்ளைங்களும் அதே மாதிரிதான். இப்போ நமக்கு கடகராசியா இருக்காங்க அப்படின்னாக்க அவங்களோட சேராம இருக்க முடியாது, சேர்ந்துதான் ஆகணும். ஆனா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், ஒரு சர்டன் ஸ்டேஜ்ல கூட கருத்து வேறுபாடு இருக்கும். சப்போஸ் மற்ற கிரக அமைப்புகளும், இப்போ ஒருத்தரோட ஜாதகத்துல சூரியன் கெட்டு இருந்து அல்லது சனி அசங்கப்படுத்தி இருக்காருன்னா, சப்போஸ் தந்தை வந்து கடகராசியா இருக்குன்னாக்க தந்தையால பெரிய நன்மை இல்லாம போகும், அல்லது தந்தையை விட்டு பிரிந்து இருப்பாரு, தந்தையுடன் கருத்து வேறுபாடோடு இருப்பார், இப்படி சொல்லலாம். அதே போலதான் சந்திரன் கெட்டு இருக்கு அப்படின்னாக்க உங்க தாயார் வந்து கடகராசினாக்க தாயுடன் கருத்து வேறுபாடு அல்லது தாயை பிரிந்து இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும். இது வந்து கொடுப்பனை, இதை வந்து நம்ம சேர முடியாது, சேர்த்தலாம் அப்படின்றதுக்கு சொல்ல முடியாது, இதை மாற்றவும் முடியாது. இப்போ ஜென்ரலா தனுசு ராசி நெருப்பு ராசி, உங்களுடைய கர்மா உங்களுடைய விதி யாரின் மூலம் கழியணும் அப்படின்னாக்க காற்று ராசி மற்றும் நெருப்பு ராசியாக இருக்கக்கூடியவர்கள் மூலம்தான் உங்களுடைய கர்மா உங்களுடைய விதி, அதாவது நீங்க வாங்கி வந்த அந்த கர்மாவை எந்த மனிதர்கள் மூலம் கழித்து கொள்ள முடியும்னா தனுசு ராசினாக பாத்தீங்கன்னா நெருப்பு ராசின்னும் போது மேஷ ராசி, சிம்ம ராசி, காற்று ராசின்னும் போது பாத்தீங்கன்னாக்க துலாம் ராசி, மிதுனம் ராசி, இங்க கும்பம் ராசி, இந்த ராசிகளோட தான் உங்களுடைய கர்மா வந்து கழியணும். சோ அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் உங்களை சுத்தி பெரும்பாலும் இருப்பாங்க. அதாவது உங்களுடைய மகளாவோ மகனாவோ அல்லது ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப் பர்சனாவோ அல்லது ஒரு காதலனாவோ காதலியாவோ அல்லது மனைவியாகவோ அல்லது கணவராகவோ இந்த ராசிகள் தான் பெரும்பாலும் இருக்கும். அதை தவிர்த்து இது மாதிரி கடகம் இருக்கு அல்லது ரிஷபம் இருக்கு அப்படின்னாக்க அந்த இடத்துல கடுமையான கர்மாக்களை நாம கழிக்க போறோம், கஷ்டங்கள் பட போறோம் அப்படின்னு அர்த்தம். நம்மளுடைய தாய் தந்தை அந்த மாதிரி ராசிகள் இருக்கிறாங்கன்னா நிறைய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல அவங்களுக்கே கூட சில பாதிப்பு போன்றவையெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும்.
அதே போல பாத்தீங்கன்னாக்க இப்ப முதல்ல நான் தவிர்க்கக்கூடிய ராசி என்ன சொல்லியிருக்கேன், கடக ராசி. ரெண்டாவது வந்து ரிஷபம். ரிஷபம் வந்து நிலம் ராசி. நிலம் ராசி நெருப்பு ராசியும் சேருமான்னா இதுவும் சேராது, இதுவும் விளக்கும். அந்த வகையில வந்து ரிஷபத்தின் அதிபதி பாத்தீங்கன்னாக்க சுக்கிரன். இங்க தனுசின் அதிபதி குரு பகவான். குரு வந்து எப்பயுமே தான் தான் பெரியாள், தான் தான் வந்து எல்லாத்தையும் தெரிந்தவர், நான் சொல்றதுதான் கேட்கணும்னு நினைக்கக்கூடிய கிரகம் தான் குரு பகவான். சுக்கிரனை பொறுத்தவரையிலும் லக்ஸூரியஸ், பெண்கள் அல்லது ஆண்கள் விஷயத்துல ரொம்ப, அதாவது ஒரு லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து சுகங்களையும் தரக்கூடியவர் தான் இந்த சுக்கிர பகவான். தேவகுரு குரு பகவான், அசுரகுரு சுக்கிரன், இந்த ரெண்டு கிரக ராசி அதிபதிகளும் பொருத்தமாகாது. அதாவது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருந்துகிட்டே இருக்கும். இப்ப ரிஷப ராசிக்காரங்க தனுசு ராசியை கல்யாணம் பண்றாங்கன்னா நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு போனாதான் உண்டு. ஆனா சில பேர் கல்யாணமும் பண்ணிடுறாங்க, காதலிச்சோ அல்லது ஏதோ ஒரு வகையில திருமணமே ஆகல ரொம்ப நாளா, ஏதோ தனுசு ராசி வந்தது, கட்ட பொருத்தம் பார்த்தோம் நல்லா இருக்கு அப்படின்றவங்க கல்யாணம் பண்ணிடுறாங்க. சப்போஸ் கட்ட பொருத்தம் இருந்து கல்யாணம் பண்ணிடுறீங்கன்னா ஒரு சண்டை சச்சரவு எல்லாம் நிறைய இருக்கும். அதுல ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் பொறுத்து போயிட்டே இருந்தாங்கனாக்க குடும்பம் அமைதியாவே போயிடும், பெருசா பிரச்சனை வராது. ஒரு புள்ள குட்டி ஆயிடுச்சு, ஒரு 10 வருஷம் ஆகி போச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சோ அந்த மாதிரி கல்யாணம் ஆனவங்களுக்கு அந்த மாதிரி, ஆகாதவங்க உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் தவிர்க்கிறது நல்லது. சப்போஸ் நீங்க காதல்ல இருக்கீங்க அல்லது ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, அவங்களதான் நான் கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தம் இருக்குன்னாக்க ஜாதக பொருத்தம் பார்த்துருங்க. ஜாதக பொருத்தமும் இல்லைனாக்க தவிர்த்துருங்க, இப்பயே தப்பிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஜாதக பொருத்தம் இருக்கு அப்படின்னாக்க வேற வழி இல்லை, நான் அவங்களதான் கல்யாணம் பண்ணணும்னாக்க கன்சிடர் பண்ணலாம், கல்யாணம் பண்ணலாம். ஆனாலும் நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு போகணும், விட்டு கொடுத்து போகணும். அது தசாபுக்தி எல்லாம் பார்க்கணும். தசாபுக்தி அடுத்த ஒரு 10 வருஷம் எப்படி இருக்குன்ற ரெண்டு பேருக்குமே பார்க்கணும். அந்த தசாபுக்தி சரியில்லாத பட்சத்துல அதை அவாய்ட் பண்றது நல்லது. இப்போ தனுசு ராசியில பிறந்தவங்க ரெண்டு ராசியை தவிர்க்கிறது முக்கியமான ஒரு விஷயம். அது முதல்ல கடகம், ரெண்டாவது ரிஷபம். இப்போ ரிஷபத்தோட சேர்ந்து பிசினஸ் பண்ணலாமா அப்படின்னாக்க கண்டிப்பா இதையும் தவிர்க்கிறது தான் நல்லது. ரெண்டு பேரும் பிசினஸ் பார்ட்னரா இருந்து பண்றீங்கன்னா பிரச்சனை வரும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன், இந்த தனுசு ராசி ஒரு உபயராசி. உபயராசிக்காரங்களுக்கு வந்து எப்பயுமே பாத்தீங்கன்னாக்க வாழ்க்கை துணைவரால நண்பர்களால ஏமாற்றங்கள்லாம் நிறையவே வரும். யாருடன் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கிறேன், அதுல வந்து சொல்லியிருப்பேன். உபயராசிக்காரங்களுக்கு பாதகாதிபதி யாரு? இப்போ தனுசு ராசிக்கு பாதகாதிபதி 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதன் தான். சோ அந்த புதன் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து அந்த பாதகத்தை செய்யும். பொதுவாகவே புதன் என்பது காதலை கொடுக்கும். ஒண்ணு காதலை விலக்கி, அதாவது அதுல வந்து ஃபெயிலியர் ஆகி அதுக்கப்புறம் மன வருத்தத்தை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா காதலை சக்சஸ் பண்ணி உங்க ஜாதகத்தின் அடிப்படையில சப்போஸ் 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குன்னு வச்சுங்களேன், அல்லது ஏழுக்குடியவன் புதன் 5ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்காருனாக்க காதல் ஏற்பட்டு கல்யாணம் ஆயிட்டு 7ஆம் இடத்துல ஒரு பாவகிரக தொடர்புகள் இருக்குன்னாக்க காதல் கல்யாணத்துக்கு பிறகு வாழ்க்கை பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை, சச்சரவுகள் இப்படி போயிட்டு இருக்கும். சோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா உபயராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை துணைவராலும் மன வருத்தங்கள் எப்பயுமே இருக்கும். நண்பர்களாலும் குறிப்பா பிசினஸ் கூட்டாளிகளாலும் மன வருத்தங்கள் அதிகமாகவே இருக்கும். அப்போ வாழ்க்கை துணைவரோட நம்ம செலக்ட் பண்றதுல ரொம்ப கவனமாக இருந்தாக ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்லாம் எல்லா குடும்பத்திலும் இருக்கிறது தான். அந்த காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு லைஃப் வாழ்ற அளவுக்கு நம்ம வந்து பொருத்தம் பார்த்தா கூட போதும் இன்றைய காலகட்டத்துல. தனுசு ராசியை பொறுத்தவரை பிசினஸ் பண்ணும் போது கூட்டு தொழில் பண்றது தவிர்க்கலாம். அப்படி இல்ல கூட்டு தொழில் நான் பண்ணியே ஆக வேண்டிய நிலைமையில இருக்கிறேன் அப்படின்னாக்க நீங்க வந்து இந்த ரிஷபத்தையும் கடகத்தையும் தவிர்க்கிறது நல்லது. மற்ற ராசிகளோடு சேரலாமா? கன்னி ராசி அப்படின்னாக்க கன்னி ராசியும் நிலம் ராசி தான். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசி, மகர ராசி, இதுல வந்து உங்களுக்கு ஜாதக பொருத்தம் இருக்கும் பட்சத்துல கன்சிடர் பண்ணுங்க, இல்லைன்னா இதையும் தவிர்க்கிறது நல்லது. மற்ற ராசிகளோடு நீங்க வந்து சேரலாம். எல்லாத்துக்குமே வந்து ராசிகள் என்பது ஒரு பொதுவான கருத்தா தான் நான் சொல்றேன். அதுக்கு மேல ஒரு படி என்பது ஜாதக பொருத்தம் பார்த்து நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க. பின்னாடி வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் பெருசா இருக்காது. அதை தான் இங்க முக்கியமா நான் குறிப்பிட விரும்புறேன். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.